துலாம் ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்ப நாளில் ராசிநாதன் உச்சமாக இருக்கின்ற அதே நேரத்தில் தொழில் ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் அவருடன் இணைந்திருக்கிறதுனால தொழில் விஷயங்களில், வேலை ஜீவன விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை நீங்கள் செய்கின்ற ஒரு வாரமாக இருக்கும். இது வரைக்கும் வேலையில் வந்து அலுவலகத்தில் கொஞ்சம் கெட்ட பேர் எடுத்துக்கிட்டு இருந்தவங்க இனிமேல் அந்த நிலைமை மாறி உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கிறத நீங்களே இந்த வாரம் உணர முடியும். சந்திரனும் சூரியனும் இணைந்திருப்பது, அதாவது உங்களுடைய ஜீவனாதிபதியாகிய சந்திரனும் அந்த ஜீவனத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கின்ற லாபத்தை குறிக்கின்ற சூரியனும் இணைந்து அமாவாசை யோகத்தில் உச்ச சுக்கிரனோட இணைந்திருக்கிறது உங்களுடைய உங்களுக்கு ஒரு மன புத்துணர்ச்சியை அளிக்கின்ற ஒரு அமைப்பு என்பதால் இந்த வாரம் இது வரைக்கும் முடியாது, நம்மளால் அந்த விஷயத்தை செய்ய முடியாது அப்படின்னு வேலையில் திக்கி திணறி கொண்டிருந்த சில விஷயங்களை எவர் ஒருவருடைய உதவியின்றியும் நீங்களே தனியாக நின்று சாதித்து காட்டுகின்ற ஒரு வாரமாக இருக்கும். முக்கியமாக இளைஞர்களுக்கு ஒரு ஒரு நல்ல தன்னம்பிக்கை இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். இதை என்னால் செய்ய முடியும். இதுவரை கடந்த சில வருடங்களாக வேலையில் செட்டில் ஆகாத, வேலையில் நிலை கொள்ளாத அமைப்புள்ள இருந்த இளைஞர்கள் இந்த வாரம் எதிர்காலம் உங்கள் கையில் இருப்பது என்பதை உணர உணர்ற ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். அனைத்து இளைஞர்களுக்கும், துலாம் ராசிக்கார இளைஞர்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல மேன்மையான ஒரு வாரம் இந்த வாரம். இந்த வாரத்தில் கிடைக்கின்ற சில நல்ல அனுபவங்கள் மூலமாக உங்கள் எதிர்காலத்திற்கான முன்முயற்சிகள், உங்கள் எதிர்காலத்திற்கான முன்னேற்றங்கள் உங்கள் கண்ணெதிரிலே தெரிவதை நீங்கள் நிச்சயமாக உங்களாலே உணர முடிகின்ற ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும்.